இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்களுக்கு பஞ்சமே இல்லாமல் களம் இறக்கிட்டு வராங்க சன் டிவி. ஒரு தொடர் முடிவுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே புது தொடரை களமிறக்குவதற்கான வேலையை தொடங்கி விடுவாங்க. அதுலேயும் புதுசாக வர சீரியல்கள் எல்லாமே மக்கள்கிட்ட செம ரீச் பெற்றுட்டு வருது. தற்பொழுது சன் டிவியில் ஒளிபரப்பாகிற எந்த தொடர் முடிவுக்கு வருது அப்படின்னு தெரியல. மதிய நேரத்தில் சன் டிவி ஒளிபரப்பு செய்ய போகிற புதிய தொடர் குறித்த தகவல் ஒன்று இப்போ வெளியாகியிருக்கு. இந்த புது தொடரில் ரெண்டு கதாநாயகர்கள், ரெண்டு கதாநாயகிகளா. சித்திரம் ஸ்டுடியோஸ் தான் இந்த புது தொடரை தயாரிக்கிறாங்களா. யார் யார் நடிக்கிறாங்கன்னு இனிமே தான் தெரிய வரும். சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.